எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவை விருப்பம் உள்ளவங்க மட்டும் பாருங்கள், விருப்பம் இல்லாதவங்க தயவு செய்து பார்க்க வேண்டாம். என்கிட்ட வந்து நிறைய நண்பர்கள் வந்து ஜாதகம் பார்க்குறாங்க, அவங்களுடைய நிறைய பிரச்சனைகளை சொல்கிறாங்க. அதில் முக்கியமான பிரச்சனை கடன் பிரச்சனை பற்றி தான் நிறைய நண்பர்கள் என்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இந்த கடன் பிரச்சனை எப்போ தீரும், அதுலேருந்து நான் எப்போ விடுபடுவேன் அப்படின்னு சொல்லி நிறைய கேட்குறாங்க. அதே சமயத்தில் அதிர்ஷ்ட எண்கள் சொல்லுங்கள், அதிர்ஷ்ட தேதிகள் சொல்லுங்கள், நான் லாட்ரியில் தான் நான் பணம் வின் பண்ணணும், வேறு வழியே இல்லை, எனக்கு அந்த ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது, என்னால் என்ன வேலை செஞ்சு என்ன வருமானம் பார்த்து கடன் கட்டுறது அப்படிங்கிறது எனக்கு ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க. அவங்களுக்காகவும் நான் வந்து நிறையா அதிர்ஷ்ட நம்பர்கள், அதிர்ஷ்ட தேதிகள் அப்படிங்கிற பதிவில் கடந்த பதிவுகள் நான் வெளியிட்டிருக்கிறேன். 12 ராசிகளுக்குமே நான் வெளியிட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க போய் பாருங்கள். கடந்த பதிவுகளில் வந்து ஜூன் மாதத்திற்கான நம்பர்களெல்லாம் நான் சொல்லியிருப்பேன். இந்த ஜூலை மாதத்திற்கான பதிவும் 2 பதிவு 3 பதிவு வரைக்கும் நான் போட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க போய் பார்த்துக்குங்க. லாட்ரி அப்படிங்கிறது வந்து எதிர்பாராத விதமாக நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. நம்மளுடைய சுய ஜாதகங்களில் தற்சமயம் நடப்பில் உங்களுக்கு யோகம் தரக்கூடிய யோகாதிபதிகள் என்று சொல்லக்கூடிய கிரகங்களின் தசை மற்றும் தசா புத்திகள் நடந்தால் மட்டுமே நீங்கள் அந்த பலனை எதிர்பார்க்க முடியும், அடைய முடியும். அந்த யோக தசைகள் தசா புத்திகள் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் நிறைய பணம் விரயம்தான் பண்ணுவீங்க. எவ்வளவுதான் நம்ம முயற்சி பண்ணி வாங்கினாலும் நமக்கு அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. லாட்ரி மட்டும் கிடையாது, எல்லா விஷயங்களிலுமே நமக்கு அது சக்ஸஸாக இருக்காது. பணத்துக்கு எதிர்பார்த்தா அது கிடைக்காது. சில நேரங்களில் வருமானம் அப்படிங்கிறதே பெரிய திண்டாட்டமாக தான் இருக்கும். என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லி தலையை பிச்சுக்கிறக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கும். எப்படி இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுறது அப்படின்னு தெரியாமல் படாத பாடுபட்டுக்கிட்டு இருப்போம். இப்படி இருக்கிற சூழ்நிலையில் போய் நாம் போய் 500 1000 அப்படின்னு சொல்லி லாட்டரி வாங்கி அதில் பணத்தை விரயம் பண்ண முடியுமா? முடியாது. அதனால் நம்மளுடைய சுய ஜாதகங்கள் என்ன சொல்லுது? இப்போ கோச்சார பலன்களை பார்க்குறீங்க, ராசி பலன் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, அந்த ராசிகளுக்கு அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்னு சொல்லி நிறையா சொல்கிறீங்க. ஆனால் அது எதுக்குமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னா என்ன காரணம்? 1 கோடி பேர் ஒரு ராசியில் இருப்பாங்க. உதாரணமாக கும்பராசியில் 1 கோடி பேர் இருக்கிறாங்க. அந்த 1 கோடி பேரில் ஒரு 100 பேருக்கோ ஒரு 1000 பேருக்கோ, அப்படி இல்லைன்னாலும் 1 லட்சம் பேருக்காவது அந்த கோச்சார பலன்கள் கரெக்டாக பொருந்தி வரும். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், 1 கோடி நபர்களில் அந்த 1 லட்சம் பேருக்கு இந்த கோச்சார பலன்களும் அவங்களுடைய சுய ஜாதகங்களில் இருக்கிற அந்த கிரக யோக தசை தசா புத்திகளும் சரியாக இணைந்து வருகின்ற பொழுது அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருது.
அப்படி இருக்கிற போது எல்லா பேருக்கும் அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இருக்காது. அதனால் பாக்கி இருக்கிற நபர்களாவது அந்த சுய ஜாதகங்களை நம்ம பார்த்து நமக்கு என்ன பலன்கள் நடக்கும், தற்போது நமக்கு அந்த யோக பலன்கள் இருக்குதா, அதிர்ஷ்ட பலன்கள் இருக்குதா, நமக்கான பிரச்சனைகள் நம்ம விடுபடுவோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம எந்த முயற்சினாலும் பண்ணணும். தேவையில்லாமல் முயற்சி பண்ணி நிறைய பண விரயத்தை நம்ம பண்ண வேண்டாம். அந்த வகையில் வந்து நிறைய நண்பர்கள் கேட்டதற்கு இணங்க நான் வந்து இந்த பதிவை போட்டிருக்கிறேன். எல்லா மாதத்துலேயும் எல்லா தேதிகளும் கரெக்டாக ஒத்து வராதுங்க. 30 நாளில் ஏதோ ஒரு நாள் ஒருத்தருக்கு நினச்சது நடக்கும், அவர் போன காரியம் சக்ஸஸில் இருக்கும். இதெல்லாம் எப்படி? அது அந்த நாள் அந்த ராசிக்காருக்கு அது உகந்த நாளாக இருந்திருக்கும். அன்றைக்கு கிரக பலம் நட்சத்திர பலம் பொருந்திய நாளாக இருந்திருக்கும். அதனால் அவருக்கு சக்ஸஸ் ஆயிருச்சு. 12 ராசிக்காரவங்களுக்கும் ஒவ்வொரு தேதி அப்படிங்கிற வந்து கிரக பலம் நட்சத்திர பலம் பொருந்திய நாட்களாக கண்டிப்பாக இருக்கும். இதில் குறிப்பாக சந்திராஷ்டம நாட்களெல்லாம் வந்தால் கண்டிப்பாக நல்ல பலனே தராது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். புரியுதுங்களா? அதன் அடிப்படையில் தான் நாம் இந்த தேதிகளை ஃபிக்ஸ் பண்ணி நாட்களை வந்து நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து தற்சமயம் என்ன நம்ம நிலவரத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னு சொன்னால், விருப்பப்பட்டால் 93 639 79 179 இந்த எண்ணிற்கு என்னை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக நல்ல பலனை நான் சொல்வேன். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், கோச்சார பலன்களை மட்டும் வச்சு நீங்கள் எந்த முடிவுக்கும் வந்துடாதீங்க. அது யாருக்கோ ஒரு ஆளுக்கு தான் நடக்கும். ஆனால் சுயஜாதக பலன்கள் அவங்க அவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். புரியுதுங்களா? அப்போ அதிர்ஷ்ட வாய்ப்புகளை நோக்கி நீங்கள் பயணித்தீர்களேயானால் அந்த வாய்ப்புகளை தரக்கூடிய அமைப்பில் நம்ம ஜாதகத்தில் கிரக பலம் இருக்குதா, யோக பலம் இருக்குதா, அது இப்போ நடைமுறைக்கு ஒத்து வருமா வராதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. லாட்டரிக்காக மட்டும் கிடையாது, அனைத்து விஷயங்களுக்குமேவும். ஒரு வேலைக்காகவோ ஒரு விஐபி பார்க்கறதுக்காகவோ இல்லாட்டி நம்ம ஒரு காரியத்துக்காக போனோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஒரு நல்ல நாள் பார்த்து போகிறது தான் நமக்கு உகந்ததாக இருக்கும். அன்னைக்கு தான் அது நற்பலன் கிடைக்கும். சரிங்களா? அந்த விதத்தில் கடந்த பதிவுகளில் வந்து நான் வந்து 12 ராசிகளுக்கும் அதிர்ஷ்ட எண்கள் சொல்லியிருக்கிறேன். சில ராசிகளுக்கு வந்து நான் அதிர்ஷ்ட தேதிகளும் சொல்லியிருக்கிறேன். இந்த பதிவில் வந்து இந்த ஜூலை மாதத்திற்கு கும்பராசி, தனுசு ராசி, மீன ராசி இந்த 3 ராசிகளுக்கும் இந்த பதிவில் அதிர்ஷ்ட தேதிகள் நான் சொல்லியிருக்கிறேன். பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான தேதிகளை நீங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான முயற்சிகளை ஈடுபடுங்க.
தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த ஜூலை மாதம் 1ஆம் தேதி தொடக்கமே மிக அற்புதமாக இருக்கும். 1, 5, 12, 16, 17, 26, 31 இந்த தேதிகளில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் தரக்கூடியதாக இருக்கும். புரியுதுங்களா? 1, 5, 12, 16, 17, 26, 31. அதே மாதிரி தனுசு ராசிக்காரவங்களுக்கு ஜூலை மாதம் சந்திராஷ்டம தேதிகள் அப்படிங்கிற வந்து 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, 9ஆம் தேதி. தயவுசெய்து இந்த சந்திராஷ்டம் வர்ற நாளில் வந்து தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு மட்டும் இருந்துருங்க. அடுத்தவங்க பிரச்சனைகளை தலையிடாதீங்க. வேலை செய்கிற இடங்கள்லையும் உங்கள் வேலை உண்டு அப்படின்னு மட்டும் இருந்துட்டு வந்துருங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களை தேடி வரும். புரியுதுங்களா? இந்த சந்திராஷ்டமம் அப்படின்னு சொன்னாலே தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் நம்மளை தேடி வரும். இருந்தாலும் நாம் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த சந்திராஷ்டமம் தரக்கூடிய அசுப பலன்லேருந்து நாம் கொஞ்சம் விடுபட்டுடலாம். புரியுதுங்களா? தனுசு ராசிக்கு 7, 8, 9 சந்திராஷ்டம தினங்கள் கவனமாக இருங்கள். பண பரிவர்த்தனையெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கங்க. அதே மாதிரி கும்பராசி. கும்பராசி நண்பர்களுக்கு வந்து 2, 3, 6, 8, 13, 17, 26, 29 இந்த தேதிகளெல்லாம் மிகுந்த நற்பலன்களை தரக்கூடிய தேதிகளாக இருக்கும். இந்த தேதிகளை நீங்கள் ஒரு முயற்சி பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய அமைப்பில் இருக்கும். 2, 3, 6, 8, 13, 17, 26, 29. அதே மாதிரி கும்பராசிக்காரவங்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் சந்திராஷ்டம தேதிகள் அப்படின்னு சொல்லி 9, 10, 11 இந்த 3 நாட்கள் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். அந்த தேதிகளில் தான் உண்டு தான் வேணுண்டுன்னு மட்டும் இருந்துருங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் ஈடுபட வேணாம். யாருக்கும் ஜாமீன் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் யூஸ் பண்ணவே கூடாது. உங்களுக்கு அது பெரும் பிரச்சனையை கொடுத்துரும். நீங்களே பேசாமல் இருந்தாலும் சில பிரச்சனை உங்களுக்கு தேடி வம்பு வழக்கு பிரச்சனைகள்லாம் வரும். கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த சந்திராஷ்டமம் தரக்கூடிய அசுப பலன் வந்து நீங்கள் விடுபட்டுறலாம். அதுக்கப்புறமா மீனராசி நண்பர்கள். மீனராசி நண்பர்களுக்கு 4, 7, 9, 10, 12, 18, 26, 27 இந்த தேதிகளெல்லாம் மீனராசி நண்பர்களுக்கு மிக அற்புதமான யோக பலன்களை தரக்கூடிய தேதிகளாக இருக்கும். இந்த தேதிகளில் நீங்கள் ஒரு நல்ல முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் அது சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். உங்களுக்கும் போன காரியம் வெற்றி அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்கும்.
மீனராசி நண்பர்களுக்கு வந்து இந்த ஜூலை மாதத்தில் 14ஆம் தேதி, 15ஆம் தேதி, 16ஆம் தேதி, 14, 15, 16 இந்த 3 தேதிகள் உங்களுக்கு சந்திராஷ்டம தேதிகள். இந்த தேதிகளில் நீங்கள் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்கள். உங்கள் வேலையை மட்டும் கவனமாக பார்த்துட்டு அடுத்தவங்க பிரச்சனையில் தலையிடாமல் நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் சந்திராஷ்டமம் தரக்கூடிய அசுப பலனிலேருந்து நம்ம விடுபட்டலாம். ஏன்னா தேவையில்லாத பிரச்சனை நம்மளை தேடி வரும். நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க, இன்றைக்கி ஒருத்தர் கூட சண்டை பிடிப்போம் அப்படின்னு சொல்லி, ஆனால் சண்டை வந்துடும். அதுக்கப்புறம் தான் யோசனை பண்ணுவீங்க, எப்படிடா இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி, ஓ இன்றைக்கி சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லி. அதனால் வந்து சில பிரச்சனைகள், தேவையில்லாத பிரச்சனை நம்மளை தேடி வராமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நாம் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டோம்னு சொன்னால் அதுலேருந்து நம்ம விடுபட்டுருக்கலாம். எனவே நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, இந்த 3 ராசிகளுக்கு இதில் அதிர்ஷ்ட தேதிகள் சொல்லியிருக்கிறேன். எதுக்குமே ஒரு நாள் வேணும், ஒரு நட்சத்திரம் வேணும், அது கிரக பலம் பொருந்திய நாளாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். அந்த வகையில் இதில் நான் தேதிகள் குறிப்பிட்டிருக்கிறேன். லாட்டரிக்காக மட்டும் பயன்படுத்த வேண்டாம், உங்களுடைய சுப காரியங்களுக்கு, அதாவது நல்ல விஷயங்களுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கண்டிப்பாக லாட்ரி வாங்குறதுக்கு முன்னாடி பணம் விரயமாகாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு நடக்கிற தசை தசாபுத்திகள் யோகமானதாக இருக்குமா, நமக்கு யோக பலன்களை தரக்கூடிய அமைப்பு இருக்குதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வீண் விரயங்களை தவிர்க்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.